கஜமுக தேவா உமை முதல்வா உண்மையொடும் பதம் துதிப்பவர் கருளவா. ஓம் கஜமுக தேவா உமை முதல்வா உண்மையொடும் பதம் துதிப்பவர் கருளவா. ஓம் கஜமுக தேவா. ஆ தாமதம் இல்லாமல் ஆ தாமதம் இல்லாமல் சேமமதை அடைந்தாய். தாமதம் இல்லாமல் சேமமதை அடைவாரும் நாமமதை நாவராளுமே ஓதிடுவார். தாமதம் இல்லாமல் சேமமதை அடைவாரும் நாமமதை நாவர் நாளுமே ஓதிடுவார். ஸ்ரீ சரவண குருபர முருகனின் தமையோனே சிவன் மகிழ்ந்திடும் புதல்வனே. ஸ்ரீ சரவண குருபர முருகனின் தமையோனே சிவன் மகிழ்ந்திடும் புதல்வனே. குரமகள் மணந்திட இளையன குதவி செய்வோனே. குறை தீர்க்கும் ஐங்கரனே ஓம் கஜமுக தேவா. ஆ. சித்தியே ஆகி நித்தம் எண்ணங்கள் கை கூடும். சித்தியே ஆகி நித்தம் எண்ணங்கள் கை கூடும். சிந்தையுள் நீ இருந்தால் செல்வங்களும் சேரும். என் சிந்தையுள் நீ இருந்தால் செல்வங்களும் சேரும். சித்தி விநாயகனே. ஆ சித்தி விநாயகனே ஜெயங்களின் காரணனே. சித்தி விநாயகனே ஜெயங்களின் காரணனே. சித்த வைத்தே எம்மையாண்டிடும் ஐங்கரனே. சித்த வைத்தே எம்மையாண்டிடும் ஐங்கரனே. ஸ்ரீ சரவண குருவர முருகனி தமையோனே சிவன் மகிழ்ந்திடும் புதல்வனே. ஸ்ரீ சரவண குருவர முருகன் தமையோனே சிவன் மகிழ்ந்திடும் புதல்வனே. குரமகள் மனதிட இளையன குதவி செய்வோனே. குறை தீர்க்கும் ஐங்கரனே ஓம் கஜமுக தேவா.
உமை முதல்வா உண்மையோடும் பதம் துதிப்பவர் கருளவா ஓம் கஜமுக தேவா. ஆ ஆ யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா. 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 யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா.
आदर्शमन्यमानः तदेव भगवानस्तु देवास्तेन वयं महवन्दस्ताम तत्तामर सर्वैर्यो हवे
யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா.
समद्भारा योषिषाणमन्त्रतिक्रामेवदगेपदाय अर्वाचीनं वसोविदं रतनिवास्पावाचीन आपकन्तो स्पावदुर्गोमदर्नवसासो वीरवजसमुच्छन्दपत्राः कृतन्तहानामश्वतप्रवीणा यूयं भारस्तस्तदानः योगिना ॐ
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat
யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா.
नमः।
யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi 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 Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, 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 Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ram Yo
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Maharaj ki.
Jai Om.
ஒரு பாட்டு பாடணும்.
காசியின் அருகில்
தோன்றியவன் துயர் துடைத்து மக்களை காத்திடுவார்.
காசியின் அருகில்
தோன்றியவன் துயர் துடைத்து மக்களை
காத்திடுவார்.
ஆண்டி வேடம் எடுத்து வந்து இந்த உலகத்தின் பாவத்தை
போக்கிடுவார்.
ஆண்டி வேடம் எடுத்து வந்து இந்த உலகத்தின் பாவத்தை
போக்கிடுவார். காசியின் அருகில் தோன்றியவன். உலக தந்தையும் தாயும் குருவும் அவர்தான் என்று போற்றிடுவோம். உலக தந்தையும் தாயும் குருவும் அவர்தான் என்று போற்றிடுவோம். உள்ளத்தில் ராம நாமத்தை பாடி வாழ்வில் உயர்வு அடைந்திடுவோம். உள்ளத்தில் ராம நாமத்தை பாடி வாழ்வில் உயர்வு அடைந்திடுவோம். காசியின் அருகில் தோன்றியவன் அண்ணாமலையில் இருக்கின்றார். அவர் அருள்தனை பெற்றிட செல்வோமே. திரு அண்ணாமலையில் இருக்கின்றார். அவர் அருள்தனை பெற்றிட சென்றோமே. yogiramsuratkumar என்று தினம் கூவி தொழுதின்பம் பெறுவோமே. yogiramsuratkumar என்று தினம் கூவி தொழுதின்பம் பெறுவோமே. காசியின் அருகில் தோன்றியவன். ராமதாசர் தீட்சையினாலும் ரமண ரிஷியின் பார்வையாலும், ராமதாசர் தீட்சையினாலும் ரமண ரிஷியின் பார்வையாலும் அரவிந்தரின் ஆசியினாலும் அன்பு ஆட்சி புரிகின்றான். அரவிந்தரின் ஆசியினாலும் அன்பு ஆட்சி புரிகின்றான். காசியின் அருகில் தோன்றியவன் துயர் துடைத்து மக்களை காத்திடுவார். ஆண்டி வேடம் எடுத்து வந்து இந்த உலகத்தின் பாவத்தை போக்கிடுவான். காசியின் அருகில் தோன்றியவன்.
அப்படியே வந்தீங்க.
யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா.
அப்படி எல்லாம் வந்துருங்க.
எல்லாரும் வாங்கம்மா.
पवित्र पवित्रो वा सर्वावस्थाः गतोऽपि वा यस्परेः तस्सामवीशानां सभाचन्दरस्थितिः भूर्भुवस्सु भूं भूर्भुवस्सु भूं भूर्भुवस्सु वाः.
எல்லாம் வாங்கம்மா.
तिर्वट्टस्वमायोः शोभामानं महीयतेः धान्यं धनं वसुवः पुत्रलाभं सदः संवत्सरं दीर्घमायुः शतमानं भवति सदा
புருஷேந்திரியே ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிஷ்டதி.
रोचनो रोचनस्य कल्याणः सर्वाभीष्टदार अनुग्रहदातसिद्धिरस्तु.